இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய குருநாதர்கள் 3 பேரையும் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். மூக்குப்பொடி சித்தரையா திருவண்ணாமலை, எல்லாரும் வணங்குற ஐயா முருகக்கடவுள். எனக்கு இந்த ஆன்மீகத்தை முழுமையாக சொல்லிக் கொடுத்த சென்னை ஓட்டேரியில் இருக்கிற ஜீவானந்த ஐயா. இந்த 3 பேருடைய ஆசீர்வாதத்தோட இந்த நிகழ்ச்சிக்குள்ளார போவோம். இந்த நிகழ்ச்சியை என்ன பேச போகிறேங்கிறது அதை சொல்கிறேன். குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன், அதே மாதிரி நவக்கிரகங்கள் அவங்களோட வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன், இதை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ குறிப்பாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எல்லா கிராமங்கள்லேயும் நகரங்கள்லேயும் எல்லாரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி போய் சாமி கும்பிட்றாங்க, வர்றாங்க, எல்லாமே நல்ல விதமாக செய்கிறாங்க. இதெல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நவக்கிரகங்கள் வழிபாடும் அதே மாதிரி ஏதாவது ஒரு கோயில்களுக்கு போய் யாராவது சொல்லியிருப்பாங்க, அவங்களும் வழிபடுறாங்க. இப்படிலாம் யதார்த்தமாக நடந்துக்கிட்டே இருக்கு. இதில் நம்ம குறிப்பாக பார்க்கணும். நம்ம ஏதோ செஞ்சோம் எல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு நினைக்கிறது தான் தவறான விஷயமா இருக்கு. அவங்களுடைய பலனை வந்து நம்ம முழுமையாக அடையணும். இப்போ நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி வரும்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது எத்தனை பதிவில் வேணாலும் நான் சொல்லப்படலாம். ஏன்னா முத பதிவை பார்த்தவங்களுக்கு இந்த வார்த்தை வரக்கூடாதுன்னா நான் நினைக்க மாட்டேன். இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு விஷயத்தை சரியாக செஞ்சு அதற்கு திருப்பி பலனை பெறணும். இதுதான் இதில் உள்ள முக்கியமான விஷயமே. அதில் வந்து ரொம்ப முக்கியமானது நம்ம குலதெய்வம் ஒன்று. நம்ம எல்லாரையும் எப்போ எந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு மேலே உள்ள தெய்வங்களுடைய உத்தரவால் கிரகங்கள் வந்து கிரக அதிபதி தெய்வங்கள்லாம் வந்து நமக்கு என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அவங்களோட விஷயங்களையும் நமக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது நல்ல விஷயங்களும் பண்ணுவாங்க, நம்ம பாதிக்கிற விஷயமும் பண்ணுவாங்க. அப்போ அதுலேருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கணும். எல்லாமே நம்ம உலகத்தை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்ம பாட்டில் நாம் நினச்சது தான் சரி அப்படின்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. சரியா தவறான முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு சொல்ல முடியாமல் இல்லை அவங்களுக்கே புரியாமல் சொல்லாமல் இருந்திருக்கலாம். இதெல்லாம் நம்ம யோசித்து ஒரு விஷயத்தை வந்து நல்லபடியாக செய்யணும். அதுக்காக தான் இந்த பதிவில் ஒரு சில சூழ்நிலையை குறிப்பிட்டிருப்பேன். அது அந்த சூழ்நிலைக்கு மட்டும் கிடையாது. அது மாதிரி ஒரு மனிதனுக்கு எத்தனையோ சூழ்நிலைகள் இருக்கு. ஒரு மனிதன் வந்து குழந்தையா பிறந்துட்டாலே ஒரு குறிப்பிட்ட மாசத்துல எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சு, தவழ்ந்து நடக்க ஆரம்பிச்சு, பேச ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு மனிதனுக்கு சிரமம் தான். இதை விட ஒரு பெரிய சிரமம் நமக்கு வேண்டுமா? அதனால நம்ம சிரமங்கிற விஷயத்த வந்து பயங்கரமா வந்து தவறாவே எடுத்துக்கக்கூடாது. அந்த சிரமப்படாம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், என்ன செஞ்சோம் அப்படின்னா இதெல்லாம் சரியா வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு குறிப்பா ஒரு குலதெய்வ விஷயத்தை பத்தி சொல்றேன். நிறைய கோயில்கள்ல எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா பங்காளி, தெரிஞ்சவங்க, ஊர்க்காரவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாமி கும்பிடணும்னு ரொம்ப போராடி நிறைய கோயிலில் வந்து நல்ல விதமாக சாமி கும்பிட்றாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. அதே சமயம் அந்த விஷயத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. யார் அப்படின்னா, அந்த கோயிலில் வந்து போய் வசூல் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. அவங்களாம் நல்லா பண்ணட்டும். அந்த கோவில் எந்த தெய்வமோ அவங்களுக்காக உழைக்கிறாங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. எல்லாரையும் ஒன்று கூடணும்னா அவங்கள மாதிரி ஒரு குறிப்பிட்ட பேர் இருந்தால் தான் ஒன்று கூட வைக்க முடியும். அதை வந்து நல்ல விதமாக அவங்க பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். அந்த நல்ல விதமாக பயன்படுத்தினாதான் அவங்களோட தலைமுறை அதெல்லாம் வந்து சரியாக போகணுங்கிற நோக்கத்துக்கு தான் அதெல்லாம் சொல்கிறேன். இப்போ அவங்களே இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப கூலி வேலை பார்க்குறவங்க, கஷ்டப்படுறவங்க வந்து அதில் போய் பயன்பாடாக நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு முழுமையாக நின்று செய்யறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க சிரமப்பட்டுருவாங்க. அப்போ நம்ம வேலையே செய்யலைனாலும் நம்மகிட்ட 10 பேர் வேலை செய்கிறாங்க, நமக்கு இன்னொரு விதத்தில் வருமானம் வருது. இந்த மாதிரி உள்ளவங்க தான் ஒன்று சேர்ந்து அந்த ஒரு வருமானங்களை ஏற்படுத்தி அதன் மூலியமா திருவிழா நடத்துறது, அதில் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறது, எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணுவாங்க. மேற்கொண்டு மிச்சம் இருக்கிறதையும் எடுத்து வைப்பாங்க. அதில் அந்த கோயிலுக்கு உருவாக்கமாக ஒரு பொருள் வாங்குறேன் இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு பண்ண முடியும். அது அந்த மாதிரி நல்ல விதமாக சேர்த்துட்டு போனோம்னா அது வந்து அவங்களுக்குமே நல்லது. அதை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதை ஒரு கௌரவ பட்டமாக நினச்சி உபயோகிக்கிறாங்க. அப்படி உபயோகிக்கக்கூடாது. இப்போ ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு கூட்டமாக இருந்து ஆளுக்கு ஒரு பக்கம் வசூல் பண்ணி செயல்பட்டு செய்கிறாங்கன்னா, ஆளுக்கு ஒரு வருஷம் வந்து ஒவ்வொருத்தராக அந்த பொறுப்பில் வரணும், அப்புறம் அடுத்து வரணும், இப்படி வரணும். இப்படி ஒற்றுமையாக இருந்து அந்த செயலை செய்யணும். அதில் வசூல் பண்ணுறதுல ஒரு போக்குவரத்து செலவு, சாப்பாடு செலவு, இதெல்லாம் மனசார நம்ம நம்ம குலதெய்வத்துக்காக பண்ணுறோம், நம்மள்ட்ட வருமானம் இருக்குது, நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டீ கூட அதுலேருந்து குடிக்கக்கூடாது. வெளியில் வந்து நான் 10 பைசா செலவு பண்ண மாட்டேன், நான் வெளியில் வந்து நான் வந்து அதை பயன்படுத்த மாட்டேன், எல்லாமே சாமிக்கு தான் அப்படின்னு ஒரு பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. உண்மையாகவே ஒன்று அதில் நீங்கள் எடுக்கக்கூடாது. உங்கள் வருமானம் உங்களுக்கு இருக்குது. ஒரு டீ குடித்தா அந்த எல்லாரும் ஒரு 10 பேர் போகிறோம், 9 பேரை நீங்கள் சொல்லலைனாலும் உங்கள் ஒரு டீயை வந்து கணக்கை நீங்கள் உங்கள் கணக்கில் கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஒரு டீயோ சாப்பாடோ ஒரு 2 வீலரில் போகிறோம் பெட்ரோலோ எதுவோ அந்த மாதிரி முடிஞ்சால் செய்யுங்க. முடியலை என்னால் இதை பொதுவாக வசூல் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து அந்த காசை ஒரு வசூல் பண்ண போகிற இடத்துல சாப்பிடுவோம், ஒரு இடத்துக்கு போவோம், பெட்ரோல் போடுவோம், ஒரு உதவி செய்வோம், யாருக்காவது எது வேணாலும் செய்வோம். அதை அந்த மாதிரி எழுதி அதை பயன்படுத்தி வருஷம் வருஷம் ஒவ்வொருத்தராக மாற்றுங்க. ஒவ்வொருத்தராக மாற்றி மாற்றி இந்த பிரச்சனையை வந்து பொறுப்பாக இருந்து மாற்றுங்க, பதவியாக நினைக்காதீங்க. இது ஒவ்வொருத்தரும் செய்ய செய்ய எல்லாரும் கற்றுக்கணும், அடுத்து உள்ளவங்க வரணும் போகணும். இப்படி நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ள போட்டியே ஏற்படாது. எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து இந்த விஷயத்தை இப்படி கொண்டுட்டு போகும்போது மட்டும்தான் அந்த குலதெய்வ வழிபாடு வந்து தெய்வங்கள் உங்களுக்கு முழுமையாக கொடுக்கறது. அவங்களாம் கிரகங்கள்கிட்ட, கிரக அதிபதி தெய்வங்கள்கிட்ட சொல்லி இந்த நாருக்கு இப்படின்னு விதி அமைச்சிருவாங்க. நீங்கள் செய்யறதை வச்சு உங்களுக்கு அங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான முடிவு ஏற்பட்டுரும். இது ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்க பார்த்துக்கலாம், என்னை மன்னிச்சிரு, என்னை குலதெய்வத்தை வேண்டி என்னை மன்னிச்சிரு, நான் பண்ணிட்டேன், யார்ட்டையும் சொல்ல முடியல அப்படின்லாம் பண்ணுனா அது சரியாயிராது. அதை பண்ணவே கூடாது. இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தா அதை விட்டுருங்க. விட்டுட்டு ஒவ்வொருத்தரையும் அந்த பொறுப்பு ஏற்றுக்க விடுங்க, பழக்கத்தில் கொண்டுட்டு வாங்க. வர்ற தலைமுறைகளும் அதுக்குள்ளார வரணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியாது, நீங்கள் உங்களை வச்சு தான் அவங்க வருவாங்க. நீங்களே உள்ளுக்குள்ளே இப்படி பண்ணால் வராது. அதனால விசேஷங்கள் கோயில்களை நடத்துறது எல்லா நாளையும் நல்லபடியாக நடத்துங்க. இந்த மாதிரி இன்னும் அந்த அந்த பணத்தை எடுத்து நம்ம ஒரு ஒரு ரொட்டேஷன் பண்ணி போடுவோம் அப்படின்னு பண்ணாதீங்க. மிச்சம் இருந்தால் பொதுக்கு விடுங்க. 2 வட்டி 5 வட்டின்னு விடுங்க. 10 வட்டிக்கு வேணும்னு வாங்குறாருன்னா அவர்கிட்ட கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்த அந்த பணத்தை பெருக்கி அடுத்த வருஷம் திருவிழாக்குள்ளார அந்த விஷயத்த பண்ணுங்க. திருவிழா செலவுக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இல்லை அது இப்படி தான் நம்மளே வந்து வசூல் வரல, அப்படி பண்ணல, இப்படிலாம் இருந்து நல்லா, அதாவது ஒவ்வொருத்தர் வசூலை வந்து நம்ம வந்து செஞ்சோம்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் யார்கிட்ட பணம் வாங்குறோமோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரிசிப்டை கொடுத்து அதை வந்து எழுதி நோட்டில் எழுதி திரும்பி திருவிழா முடிஞ்ச உடனே மொத்தமாக இன்னைக்கு தான் காலம் முன்னேற்றம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இன்னன்னாரு இவ்வளோ கொடுத்தா அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு எழுத்து மூலியமா எழுதி அதை வாட்ஸ்அப்பில் போடலாம். கொஞ்சம் பணம் செலவு பண்ணால் பரவாயில்லனா ஒரு மிஞ்சி போனால் கொஞ்சம் கூட செலவாகும். அதை ஒரு நோட்டீஸாக அடித்து அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி நம்ம வசூல் பண்ணணும்னா வீட்டுக்கு வீடு போய் கேட்குறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு அந்த நோட்டீஸ் அடித்து இன்னார் இவ்வளோ கொடுத்தா, இன்னார் அவ்வளோ கொடுத்தா, அந்த மாதிரி கொடுத்தவங்க மன திருப்திக்கு வந்து அதை தெரிவிக்கணும். அதை தெரிவிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு பரவாயில்ல, நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம கொடுத்தோம், நம்ம 5000 கொடுத்தோம், 10,000 கொடுத்தோம், இந்த எழுதிட்டாங்க அப்படின்னு நம்பிக்கையா இந்த தொடர்பு உள்ளவங்களை நம்பி அவங்க வந்து பணம் கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாருமே நல்ல உள்ளம் படைச்சவங்க, அலையிறவங்களும் நல்ல உள்ளம், பணம் கொடுக்குறவங்களும் நல்ல உள்ளம். அதை வந்து அந்த நல்ல உள்ளத்தை வந்து ஒரு தவறாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. இது என்னுடைய கோரிக்கை. இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறத பார்க்குறோம். அதனால பிரச்சனை, வேற பிரச்சனை உருவாகுது. இதெல்லாம் வரக்கூடாது. நல்ல விதமாக கோயில் நடக்கணும்னா நல்ல விதமாக இதெல்லாம் செய்யணும். அந்த நோட்டீஸ் அடித்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்படிலாம் பண்ணாதான் அடுத்த வருஷம் அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு நீங்கள் வேற ஏதாவது செய்யலாம். இப்படி தான் நீங்கள் உருவாக்கணும். சரிங்களா? இது ரைட்டு. குலதெய்வத்தை பற்றி சொல்கிறேன். நவக்கிரகங்கள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது அது ஒரு நிறைய விஷயம் இருக்குது. இதை கொஞ்சோண்டு இந்த பதிவில் சொல்கிறேன். நவக்கிரகங்கள் வந்து ஐயா சிவபெருமான் இருக்காருன்னா யாராருக்கு என்ன உத்தரவோ அப்படியே லைனாக ஒவ்வொருத்தராக உத்தரவு போட்டு கிரகங்கள் அடிப்படை, கிரக அதிபதிகள் அடிப்படை வந்து நம்மளை சாரும்.
அது உள்ளூரில் வந்து அப்படியே அந்த வேலை செய்யும். அப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைப்பாடு இருக்கு. அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதக காட்ட போனீங்கன்னா, உங்கள் தனிப்பட்ட மனிதனுக்கு எப்படி உங்கள் பேர் வேற, உங்கள் உருவம் வேற, உங்கள் அமைப்பு வேறையோ, அதே மாதிரி உங்கள் ஜாதகமும் வேறங்கிறது கண்டிப்பாக உண்மை. அதை சொல்லுவாங்க. அப்போ அவங்க சொல்கிற பரிகாரங்கள்லாம் வந்து கண்டிப்பாக போய் பண்ணுங்க. அந்த பரிகாரத்தை என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுங்க. அதை பண்ணி மனசார உண்மையாக இருந்து பண்ணுங்க. ஏதோ பரிகாரம் சொன்னால் சரியா போச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காதீங்க. நீங்கள் அதுலேருந்து வெளியில் வரணும். அப்போ எந்த கிரக அதிபதி தெய்வத்தினால உங்களுக்கு பாதிப்போ அதை வந்து சொல்லுவாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக போய் பண்ணணும். இப்போ இதுதான் எல்லாருக்குமே தெரியுமே, இதை என்ன இவர் என்ன புதுசாக வந்து சொல்கிறாரு அப்படின்னா, நான் புதுசாக தான் சொல்கிறேன், அதில் உண்மை இருக்குது. அதை பற்றி பேசுறதுக்கு இந்த வீடியோவில் தான் வர்றேன். இப்போ உங்கள் குலதெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நீங்கள் இது வரைக்கும் மனசார வணங்கியிருப்பீங்க என்ன. ஆனால் வந்து கண்ணில் பார்த்தோ இது சரியாக நம்ம வணங்கினதை அவங்க எடுத்துக்கிட்டாங்களா இல்லையான்னு சொல்லி உங்களால் புரிஞ்சிக்க முடியாமல் எவ்வளவு தெளிவான ஒரு மனிதராக இருந்தாலும் உங்கள் ஓரத்தில் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களால் புரிஞ்சிக்க முடியலையா, புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கும். அப்போ அதை தீர்த்து வைக்க முடியுங்கிறத எடுத்து சொல்கிறதுக்கு தான் நான் இப்போ இந்த வீடியோ பதிவை போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் யாரை எந்த தெய்வத்தை குலதெய்வமாக வணங்குறீங்களோ அவங்கள உங்கள் வீட்டுக்கு வர வச்சு என்னால் சாந்தப்படுத்த முடியும், சந்தோஷப்படுத்த முடியும். இதை பற்றி குறிப்பாக பேசுறதுக்கு தான் வந்தேன். எத்தனையோ பேருக்கு குலதெய்வம் வீட்டுக்கு வராமல் இருக்காங்க. அதை நான் வந்து கவனிச்சிருக்கேன். எப்படி கவனிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இங்கேருந்து ஒரு வீடியோ காலில் உங்கள் வீட்டு சாமி அறையை வந்து பார்க்கணும். நீங்கள் உங்கள் ஃபோனில் வீடியோ காலில் வாங்க, நான் அதை என் வீடியோ கால் ஆன் பண்ணி உங்கள் சாமி அறையை கண்டிப்பாக பார்க்கணும். அதில் அவங்க வந்து போன அடையாளம் என்னால் உறுதியாக கண்டுபிடிக்க முடியும். எனக்கு அதற்கான அனுபவம் இருக்குது. அப்போ ஒரு வீட்டுக்கு வந்து அவங்க வந்து போனாங்க அப்படின்னா அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. நிறைய வீட்டில் நான் வீடியோ காலில் பார்த்து அவங்க வந்தே போகலை. என்ன பண்ணுறது? அந்த மாதிரிலாம் விட்டு போகிறதுனால அவங்க குலதெய்வத்து மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து இழக்கிறாங்க. அந்த பலன்கள் வந்து இழக்கக்கூடாது. அவங்க ஒரு மனிதர் வந்து ஒரு குடும்பத்தோட அந்த பலனை இழக்கக்கூடாது. அவங்க நடுத்தரம், ஏழை, பணக்காரங்க இப்படிலாம் கணக்கு இல்லை. யாராக இருந்தாலும் அந்த பலனை இழக்கக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான், சரி இதை வந்து நம்மளே இதை சரி பண்ணி கொடுத்துடலாம், அவங்கள வர வச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் அவங்கள்ட்ட இந்த பதிவை போடுறேன். அதனால உங்கள் வீட்டுக்கு நீங்கள் விரும்புகிற தெய்வத்தை என்னால் வர வைக்க முடியும். அந்த தெய்வத்தை வர வைக்கிறதுக்கு இவர் ஏதாவது பணம் கேட்டுருவாரோ, இல்லை ஏதாவது அதை அதை வாங்க சொல்கிறேன்னு ஒரு விஷயத்துக்காக வந்து இன்னொரு விஷயத்த சொல்லிவிட்டு போயிடுவாரோ, நம்மளை குழப்பிட்டு போயிடுவாரோ அப்படின்னா நீங்கள் எதுவுமே நினைக்கவே நினைக்க வேண்டாம். நீங்கள் உபயோகப்படுத்துகிற உங்கள் பக்கத்தில் உள்ள மளிகை கடையில் கிடைக்கக்கூடிய பொருள் நீங்கள் தான், உங்களை தான் வாங்கி கொடுக்க சொல்லுவேன். சரிங்களா? இதில் ஒரு மணி நேரத்துல இருந்து ஒரு 2 மணி நேரம் அந்த பூஜை நடக்கும். இது வந்து மறைமுகமாக செய்யக்கூடிய பூஜை கிடையாது. நீங்கள் நல்லா கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, நிறைய பூஜைகள்லாம் வீட்டுக்கு பண்ணியிருப்பீங்க, கோயிலில் போய் கலந்துக்கிட்டு இருப்பீங்க. இது எல்லாமே உங்கள் வீட்டுக்கு தகுதி இல்லாமல் போயிருமோன்னு கோயில்களுக்கு போயிருப்பீங்க, அது உண்மை. ஆனால் உங்கள் வீட்டையும் தகுதிப்படுத்துறதுக்கு வழி இருக்குது, அது என்னால் முடியும். நான் சொல்கிறது எளிமையான வழி, சித்தர் வழி, எனக்கு அனுபவத்தில் உள்ள உண்மையை சொல்கிற வழி. இது வந்து யாரையும் பார்த்து காப்பி அடிக்கிறதோ அப்படி இப்படிலாம் கிடையாது. எது உண்மை, இது சாத்தியமாகதானே ஆகும். உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. ஏற்கனவே வந்துட்டு போயிருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு அந்த பூஜையை செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் சந்தோஷமாக அவங்க வீட்டுக்கு வரப்போக இருப்பாங்க. அப்போ அவங்க அப்படி வந்து வந்து போகணும், வந்துடணும் போகணும், அங்கேயே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அப்போ அதை செய்யணும் நான். அப்போ அதுக்கு உங்களோட ஒத்துழைப்பு வேணும். அப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து சரி அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு தொடர்புக்கு வந்தீங்கன்னா அதற்கான விவரத்தை உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன். இப்போ தெய்வங்கள் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், குலதெய்வம் மட்டும்தானா? அப்படி இல்லை. உங்கள் ஜாதகக்கார பாருங்க, அதில் எந்த தெய்வம் எந்த தெய்வத்தினால இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு கெடுபிடியாக இருக்குது, பாதிப்பாக இருக்குன்னா அந்த தெய்வத்தை வர வைக்கணும். எல்லாரையுமே வர வைக்க முடியும். அதே மாதிரி ஜாதகம் பார்த்து நீங்கள் நல்லா உங்களுக்கு நம்பிக்கையாக உள்ளவங்கள்ட்ட ஜாதகத்தை பாருங்கள். கிரகாதிபதி தெய்வங்கள் அவங்க ராகு, கேது, இந்த மாதிரி இவங்க எல்லாருமே செவ்வாய் எல்லாருமே இருக்காங்க. அவங்கள இன்னார்னால உங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு கரெக்டாக சொல்லுவாங்க. அவங்க ஏதோ பொழப்புக்காக சொல்றது இல்லை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவங்க சரியாக செய்வாங்க. அதை மட்டும் என்கிட்ட சொல்லுங்க. இப்போ ஒரு ராகு பகவானுக்கு பூஜை நடக்கணும்னா என்னால் நடத்தி தர முடியும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகு பகவானுக்கும் நடத்தணும், கேது பகவானுக்கும் நடத்தணும்னா இது ரெண்டு பேரையும் பூஜை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ரெண்டு பேரையும் அந்த பூஜையில கொண்டு வர முடியாது, ஒருத்தரை தான் கொண்டுட்டு வரலாம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு பூஜை 2 மணி நேரம் நடக்குதுன்னா கொஞ்சம் இடைவெளி விட்டு அடுத்த ஒரு 2 மணி நேரத்தில் தான் அந்த பூஜையை பண்ணலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு செலவு கிடையாது. எனக்கு நீங்கள் 10 பைசா எனக்கு தர வேண்டாம். நான் இதில் என்ன குறிப்புன்னா, என்னை நான் இப்போ காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் ஸ்ரீராம் நகருங்கிற இடத்துல இருக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்து திருப்தியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேருந்து என்னை இங்கே வந்து கூட்டிகிட்டு போகணும். உங்கள் இடத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போங்க, என் இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. அதே மாதிரி என்னை கொண்டு வந்து இங்கே விட்டுருங்க. இந்த வேலையை மட்டும் நீங்கள் செய்யணும். இது போக இதில் எங்களுக்கு சிரமமாக இருக்கே, இது முடியாமல் இருக்கே அப்படின்னு ஒரு விஷயம் உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோனில் கேளுங்க, அதுக்கான வழியை நான் சொல்லுவேன். மொத்தம் எனக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் இந்த பூஜையை பண்ணணுங்கிறது எனக்கு ஆசை. இந்த பூஜைக்கு பெரிய செலவே கிடையாது. நீங்கள் வீட்டுக்கு சமையலுக்கு உபயோகப்படுத்துறதும் பூஜை அறைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய செலவு தான். இது என்னுடைய தகுதி, என்னுடைய முயற்சி. இதை நான் உங்களை நான் நல்லா வரணும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்கள அங்கே வர வச்சிடுறேன். வர வச்சுட்டு ஒரு தடவை அடையாளம் காமிச்சிட்டேன்னா அவங்க கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களாம் எப்போ திரும்பி மாறி போவாங்க, வரமாட்டாங்க, எப்படி நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்லாம் நீங்கள் சந்தேகப்படக்கூடாது. எனக்கு வர வச்சுட்டு தான் நான் அந்த இடத்த விட்டு நகருவேன், அது எனக்கு தெரியும். சும்மா வந்து வந்துட்டாங்க அப்படின்லாம் போய் சொல்ல மாட்டேன். அதுக்கான அடையாளம் அனுபவம் என்கிட்ட இருக்கு. அந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா நிறைய நல்ல பலன்களை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்ல விதமாக நடக்கும். ஒருவேளை சின்ன வீடாக இருக்குது, எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சா பக்கத்தில் ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னா, காலி இடம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் அந்த இடத்துல இருந்து வர வச்சு நான் அந்த வேலையை செய்ய முடியும். அதனால் பெரிய இடமா இருந்தால் தான் பண்ண முடியும் இல்லை, ஒரு சின்ன அளவு இடம் இருந்தால் போதும். வீட்டில் யாராவது கொஞ்சம் சிரமப்பட்டு அவங்க இரும்புறவங்க இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னா, அவங்கள ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ரூமில் காற்று வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இந்த பூஜையை நடத்தலாம். மொத்தம் நல்ல விதமாக நடத்தலாம். கிரக அதிபதி தெய்வங்கள்னால உள்ள பலன் எல்லாருக்கும் உள்ள பூஜையை நடத்தலாம். ஒரு நேரம் அந்த 1 மணி நேரம் டு 2 மணி நேரம் செலவு பண்ணுறது, அவங்க வருவாங்க எனக்கு தெரியும். அது ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த பூஜையை பண்ண முடியும். அடுத்த நபருக்கு பண்ணணும்னா அடுத்த ஒரு 2 மணி நேரம் கழித்து பண்ணலாம். கொஞ்சம் ஜாதகக்காரர் உங்கள்கிட்ட வந்து இது இத்தனை பேர் பிரச்சனை இப்படிலாம் இருக்காங்கன்னா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாள் 2 நாளில் வந்து உங்க எல்லாரையும் வர வச்சு குலதெய்வத்தை வர வைக்கிறதும் வர வைக்க முடியும். அதே மாதிரி அவங்களால பிரச்சனைகள் ஏற்படாமல் அவங்கள முழுமையாக என்னால் சாந்தப்படுத்த முடியும். அதனால நான் உண்மையைத்தான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு நினச்சி அப்படிலாம் நினைக்க மாட்டீங்க. அப்படிலாம் நினச்சிருந்தா அந்த உலகம் எந்த தெய்வத்தையும் வணங்க முடியாது. அதனால கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம பண்ணலாம், தெரியாத விஷயத்த நம்பணும், வணங்கணும். கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க, கிரகாதிபதி தெய்வங்கள்லாம் வணங்குங்க. நீங்கள் செய்கிற நல்லதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு அவங்க பதில் திருப்பி செய்வாங்க. நீங்கள் கெட்டது செஞ்சு நல்லது எதிர்பார்த்தா ரொம்ப கஷ்டம். அது இந்த உலகத்தில் தெய்வமாக இருந்தாலும் அதை வந்து அவங்க இன்னொரு வழியில் உங்களுக்கு அந்த கெட்ட பலனை கொடுத்துடவே கூடாது. அதுதான் எனக்கு வேணும். அதற்கான வழியை நான் உங்களை தூண்டி விடுறேன். அதை நீங்கள் உங்களுக்கு செலவு இல்லை, சிரமம் இல்லை, இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களோட நல்ல பதிலை வந்து நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லது.